சுவல்லா சிவனை வணங்கி முப்பெரும் தெய்வங்களை பணிந்து முக்கனியினை பிழிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் விருந்து. அன்னையாய் தந்தையாய் அரவணைத்து காக்கின்ற அறிவு சுடரேற்றும் ஆசானை வணங்கி ஊழல் எனும் பூட்டை உடைத்து நாட்டை வளமாக மாற்ற வரிசையில் நிற்கும் எனது சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட தலைப்பில் ஏற்றி பேச வந்துள்ளேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. கடையேழு வள்ளல்கள் வலம் வந்த நாட்டிலே கல்வி வள்ளலாய் அவதரித்தவர், ஏழைகளுக்கு உதவுவதில் வள்ளல், இந்தியாவின் மற்றும் ஒரு அண்ணல். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ காலத்தை வென்ற கர்ம வீரர் காமராஜர். செயற்கரிய செய்வார் பெரியர் எனும் வள்ளுவனின் வாய்மொழிக்கு ஏற்ப செயற்கரிந்த செயல்கள் புரிந்த செயல் வீரர் காமராஜர். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தனது தந்தையை இழந்து விட்டார். தாய்நாட்டின் பணிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட தியாகத்தின் ஒளிவிளக்கு காமராஜர். நாடே அவரின் திருக்கோவில், மக்களே அவரின் தெய்வங்கள், மக்களின் தொண்டே அவரது குறிக்கோள், காங்கிரஸே அவரது உயிர் மூச்சு, காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரது வாழ்க்கை முறை என வாழ்ந்தவர் காமராஜர். கர்ம வீரர், பெருந்தலைவர், கல்விக்கண் திறந்தவர், கருப்பு காந்தி, தென்னாட்டு காந்தி, கிங் மேக்கர் என பல பெயர்களால் மக்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் காமராஜர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்ற தெய்வ புலவர் வள்ளுவரின் வரிகளுக்கு ஏற்ப காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் ஆனதும் தன்னுடைய முதல் பணியாக ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு அவரால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தார். மேலும் பன்னெண்டாயிரம் புதிய பள்ளிகளையும் திறந்தார். குழந்தைகளுக்கு தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. பள்ளிகள் இல்லாத ஊர்களில் எல்லாம் பள்ளிகள் திறக்கப்பட்டது. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கிணங்க ஏழை பணக்காரர் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளியில் சீருடையை கட்டாயமாக்கினார். இயற்றலும் மீட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்ற வள்ளுவரின் வாக்கின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக ஆட்சி புரிந்தார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற கூற்றுக்கிணங்க காமராஜர் அவர்கள் கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். இதனால் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்கின்படி வாழ்ந்த காமராஜர் காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஏழைகளின் வாழ்வில் கல்வி எனும் ஒளிவிளக்கை ஏற்றி வைத்த பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளே கல்வி வளர்ச்சி நாளாகும். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் மறைந்தார். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, வரலாறா யானவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கு பொருந்தி வாழ்ந்தவர் நம் காமராஜர். அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றென்றும் மறையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அவர் மறைவுக்கு பின்னர் உலகிலேயே மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. தமிழுக்காக, தமிழகத்திற்காக, தமிழ் மக்களுக்காக வாழ்ந்த நம் தென்னாட்டு காந்தியை என்றென்றும் போற்றி வணங்குவோம். பேச பழக்கிய மாதாவுக்கும், பேச்சு பிழை நீக்கிய பிதாவுக்கும், பேச்சு நாகரிகம் கற்றுக் கொடுத்த எமது குருவுக்கும், எனக்கு இந்த பேச்சு போட்டியில் பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.